வணக்கம். அரியலூர் மாவட்டம் கீழப்பழூரில் உள்ள தனியார் சிமெண்ட் ஆலையில் உயிரிழந்த ஒப்பந்த தொழிலாளியின் உடலை அரசு மருத்துவமனை முன்பு அனாதையாக போட்டு சென்ற சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மேல அக்ரகாரம் தெருவை சேர்ந்தவர் முரளிகிருஷ்ணன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு குழந்தை உள்ளனர். இவர் கீழப்பழூரில் உள்ள செட்டிநாடு சிமெண்ட் ஆலையில் கடந்த மூன்று வருடமாக ஒப்பந்த தொழிலாளியாக பேங்கிங் யூனிட் யூனிட்டில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் சிமெண்ட் ஆலையில் பேக்கிங் யூனிட்டில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக பேக்கிங் யூனிட்டில் இருந்து பெல்ட்டில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து அருகில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்து முரளிகிருஷ்ணனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு வந்துள்ளனர். தகவல் அறிந்து முரளிகிருஷ்ணன் உறவினர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திரண்டிருந்தனர். உறவினர்களை பார்த்த ஆம்புலன்ஸில் வந்த சிமெண்ட் ஆலை அதிகாரிகள் மற்றும் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸை மருத்துவமனை வராண்டாவிலே விட்டுவிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் உள்ளிட்ட அனைவரும் தலைமறைவாகிவிட்டனர். இதனால் உடலை பிரேத பரிசோதனை செய்ய மருத்துவமனையில் சேர்ப்பதற்கான கையெழுத்து கூட போட யாரும் இல்லாததால் ஆம்புலன்ஸில் வந்த உடல் ஆம்புலன்ஸ் வண்டியிலேயே சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வைக்கப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த முரளிகிருஷ்ணனின் உறவினர்கள் மருத்துவமனை நிர்வாகத்தினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தின் சார்பில் யாரும் வராத நிலையில் முரளிகிருஷ்ணனின் உறவினருக்கு இடையே பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. எனவே ஆலை நிர்வாகத்தினர் மருத்துவமனைக்கு வந்து எவ்வாறு விபத்து ஏற்பட்டது, உயிரிழந்த உடலை பிரேத பரிசோதனைக்கு மருத்துவமனையில் ஒப்படைக்காமல் சென்றதற்கான காரணம் என்ன என்பது குறித்து தங்களிடம் கூற வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சிமெண்ட் ஆலை நிர்வாகம் சார்பில் அதிகாரி ஒருவர் வந்த கையொப்பமிட்ட பின் உடல் கூறு ஆய்வுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இறந்தவரின் குடும்பத்திற்கு சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தின் சார்பில் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.